ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பக்த கோடிகள் அனைவருக்கும் Valmiki Ramayana ஆரண்ய காண்டம் பகுதி 2 திரு பிரம்மஸ்ரீ பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் அவர்களின் சங்கீத உபன்யாசமாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ரமதே யத்ர வைதேஹி த்வமகம் சைவ லக்ஷ்மணா ரமதே யத்ர வைதேஹி. எனக்கோ சீதைக்கோ எப்படி அமைய வேண்டும், எது மாதிரியான ஆசிரமத்தை கட்ட வேண்டும் என்று நீ எப்படி நினைக்கிறியோ அப்படி செய்யப்பா. வனராமண்யகம் யத்ர ஜலராமண்யக்கம் ததா சல்லிகிருஷ்டஞ்ச யத்ர ஸ்யாத் சமீத்பூர்வதுசோதௌ ரமதே யத்ர வைதேஹி. அடுத்த க்ஷணத்திலே லக்ஷ்மணனுடைய கை அபிமத சேஷ கைங்கரியம் பண்ணும்படியான ஆதிசேஷனுடைய அம்சமாய் பிறந்திருக்கிற அந்த லக்ஷ்மணன் அற்புதமான பன்னகசாலை வைக்கிற போது, அதை அமைத்து கட்டி அண்ணாவை அழைத்துக் கொண்டு போகிற போது சுவாமி பார்த்து ஆனந்தப்படுறார். அப்பா லக்ஷ்மணா, என் தகப்பனார் தசரதரே உன் ரூபத்துல வந்திருக்காரா. பவக்ஞேன கிருதஜேன தர்மஜேன ச லக்ஷ்மணா த்வயா புத்திரேண தர்மாத்மா ந சம்வ்ருத்தஹ பிதா மமாக. அதிஸ்னிக்தம் ச காடம் ச வச்சனம் சேதமப்ரவீத் பிரீதோஸ்மி பிரீதோஸ்மி தே மகத்கர்ம த்வயா கிருதமரிந்தமா பிரதேயோ என் நிமித்தம் தே பரிஷ்வங்கோ மயா கிருதஹ. ததரீ.
இப்படி அந்த பஞ்சவடி ஆசிரமத்திலே கோதாவரி நதி தீரத்திலே அருமையாய் அவர்கள் வாசம் செய்து கொண்டு நித்திய அக்னிஹோத்திரம், தேவதா பூஜை, சூரிய நமஸ்காரங்கள், இப்படி உயர்வான தெய்வ காரியங்களை செய்து கொண்டிருக்கிற பொழுது ஹேமந்த ருத்து, அதாவது மார்கழி மாசம் பிறந்தது. அந்த மார்கழி மாசத்திலே கால வேளையில அதிகாலையில எழுந்திருந்து அங்கே கோதாவரி நதி தீரம் சென்று தானும் லக்ஷ்மணனும் சீதா தேவியும் அதிஸ்நானம் பண்ணிக்கொண்டு அதிலே செய்ய வேண்டிய ஆக்ரயணம் முதலான இஷ்டிகளை எல்லாம் பண்ணிக்கொண்டு அவர்கள் விளங்கிக் கொண்ட சமயத்திலே அதே காலத்திலே பரதன் எப்படி இருப்பான் என்று நினைச்சு உருகினார். இந்த கால வேளையிலே, இந்த குளிர் காலத்திலே பரதனும் பிடித்தானே, இந்த கால வேளையிலே ஸ்நானம் பண்ணுவான். சரையூலே ஸ்நானம் பண்ணி அந்த நந்தி கிராமத்திலே அந்த குழந்தை எப்படி இருப்பனோ என்று சொல்லிக்கொண்டே பரதனுடைய நினைவிலேயே 3 பேர் இருந்து கோதாவரியிலே ஸ்நானம் பண்ணி கொண்டு வருகிறார்களாம். அந்த வருகிற காட்சியை வால்மீகி வர்ணிக்கிறார். கிருத்தாபிஷேக சரராஜ ராம, கிருத்தாபிஷேக சரராஜ ராம, சீதா தித்தீய சகலக்ஷ்மணேணாம். கிருதாபிஷேகஸ்து கிருதாபிஷேகஸ்வகராஜபுத்ர்யா ருத்ரஸ்தநந்தி பகவான் நிவேஷக, ருத்ரஸ்தநந்தி பகவான் நிவேஷ. கைலாசபதியான பரமேஸ்வரன் பார்வதி தேவியோடு கூடவே நந்திகேஸ்வரனோடு கூடவே எப்படி அந்த கால வேளையிலே கைலாச பர்வதத்திலே போகிறாரோ அது போலவே இருந்தது என்று சொன்னார். அப்படி கோதாவரியிலே ஸ்நானம் பண்ணி பஞ்சவடியிலே ஆக்ரயண இஷ்டி என்ற ஹேமந்த ருத்துவிலே செய்ய வேண்டிய பாக யஜ்ஞத்தை பண்ணிக்கொண்டு ராமச்சந்திரமூர்த்தி ஆசிரமத்திலே இருக்கிற பொழுது அங்கே ஒரு ராட்சசி, ராவணனுடைய தங்க சூர்பனகை என்று பெயர் கொண்டவர், இஷ்டப்படி தெரிகிறவள், துராச்சாரம் கொண்டவள், காமத்தினாலே அலைகிறவள், தூரத்திலே ராமனை பார்த்து அவன் அழகிலே மையல் கொண்டு அவனை அடைய வேண்டும் என்ற ஆசையினால் அங்கிருந்து மனுஷ வேஷம் போட்டுக்கொண்டு எதிரே வந்து நின்றாள். நின்று அவளுடைய காமுகமான பேச்சினாலே ராமனை தன்னுடன் வர வேண்டும் என்று அழைத்தான். ராமன் சிரித்துக் கொண்டார். காரணம் என்ன? வெகு நேரமாய் காத்து கொண்டிருக்கார். ராட்சசர்களையே காணுமே, ராட்சசர்களை பார்க்க முடியவில்லையே என்று சீதை சந்தேகப்பட்டாளே, நாம இந்த இடத்திலே சுகமாய் காலம் தள்ளுகிறோமே, 10 வருஷங்களுக்கு மேல் ஆய்விட்டதே, பிதிர்வாக்கிய பரிபாலனம் மாத்திரமில்லை, தண்டகாரண்ய மகர்ஷிகளையும் காப்பாற்ற வேண்டிய பரிபாலனம் இருக்கிறதே, எப்படி முடியுமோ என்கிற பொழுது இவள் வந்தாளே, இவள் மூலமாய் ராட்சசர்களை வரவழைக்கலாம் என்ற எண்ணத்தோடு கூடவே, பெண்ணே என்ன பார்த்து ஆசைப்படுகிறியே, ஏற்கனவே எனக்கு விவாகமானவன், இங்கே ஒரு பெண் இருக்காள், அதோ அங்க ஒருவன் இருக்கான் பாரு. ஏனம் பஜ விஷாலக்ஷி பர்த்தாரம் பிரதரம் மமா. என் தம்பி அவன் சின்னவன், உனக்கு ஏற்றவன், நீ அங்க போகலாம். அனுஜஸ்துவேஷமே பிராதா சீலவல் பிரிய தர்சனகம் ஸ்ரீமான் அகிருததாரஸ்ச லக்ஷ்மணோ நாம வீரியவானே. போகலாம் அங்கு, அவனிடத்திலே போ, அவனுடைய பத்னி இங்கே இல்ல. இதை கேட்டு ஓடி வராள். அந்த லக்ஷ்மணிடத்திலே வருகிற பொழுது பகவான் விளையாடுறாருங்க. இப்படி விளையாடலாமா? லக்ஷ்மணன் பார்த்தான், இப்படி ஒரு பெண் வந்திருக்கிறத பார்த்தான். யார் நீ? பகவானுடைய வேடிக்கைன்னு நினைச்சுக்கிட்டான். ஐயோ பெண்ணே, என்ன திராடியா வந்திருக்கிற நீ? நான் ஒரு வேலைக்காரன், நான் ஒரு அடிமை. கதம் தாசஸ்ய மேதாசி பர்யா பவிதுமிச்சசி சோகமர்யேண பரவத் பிரத்ரா கபலவர்தினி. அங்க போ, அங்க போ, நான் ஒரு வேலைக்காரன், அந்த இடத்துல போய் இருப்பியா? எஜமானவன். அந்த சமயத்திலே இதை பார்க்கிறாள். பார்த்த உடனே ஓடி வருகிறாள். அவள் ஓடி வருகிற வேகத்தை பார்த்த உடனே இவள் பார்த்தா ரெண்டு பேரும் நம்மை அலக்கழிக்கிறார் என்ற எண்ணத்தினாலே கோபத்தினாலே தன்னுடைய வேஷம் விட்டு ராட்சசியினுடைய ரூபத்தை எடுத்துக்கொண்டு அலறி கொண்டு வருகிற பொழுது, ஏ லக்ஷ்மணா, என்ன இது, என்ன வேடிக்கைடா விட்ட? தம் மிருத்யுபாச பிரதிமா ஆபதல்தி மகாபல தாம் மிருத்யுபாசாம் நிகிருஹ்ய ராம குபித தாதோ லக்ஷ்மணம பிரவீதி உத்ருத்ய கட்கம் சிச்சேத கர்ணநாசம் மகாபல. அப்படி சீதையை முழுங்குறேன்னு ஓடி வரும்படியான அந்த சூர்பனகா என்ற ராட்சசியை லக்ஷ்மணன் கூப்பிட்டான், இங்க வா, இங்க வா. ராமன் ஜாட காட்ட இவளுக்கு தண்டனைடா, இவனிடத்துல என்ன விளையாட்டு? உத்ருத்ய கட்கம் சிச்சேத கர்ணநாசம் மகாபலஹா. கத்தியால வெட்டி எரிஞ்சான். அவளுடைய அங்கங்களை செதுத்து எரிகிற பொழுது அவள் கதறிக்கிட்டு ஓடினாள். தனக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டு விட்டதே, பயங்கரமான ராட்சசியாயிருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளையினுடைய கத்தியினாலே தன்னுடைய அங்கங்கள் கை கால் மூக்கு எல்லாமே அடிபட்டு தன்னை விரூபமாக்கி பார்க்க முடியாத பயங்கர, ஏற்கனவே பயங்கரமானவளை இன்னும் பயங்கரமாக்கி ஓடுறாளுங்க.
ஜனஸ்தானம் பக்கத்துல அங்கே தன்னுடைய பந்துக்கள் இருக்கார்கள், தாயாதிகள், மகாபலசாலிகள், ராட்சசர்கள், கரன், தூஷணன், திருசிரசன் 3 பேர், 14,000 பேர் கொண்டதான அந்த இடத்துல போய் கரனுக்கு எதிரே போய் விழுந்தான். அவன் கேட்டான், யார் நீ? என்ன அடையாளமா தெரியல, உன் தங்கேடா. யார் செய்தா இத? யார் செய்தா? யார் இதை செய்தான்னு உடனே அவ்வளவுதான் பேச ஆரம்பிக்கிறாள். மனுஷர்களான ராம லட்சுமணனை கேவலமாய் பேசணும்னு நினைச்ச அவளுடைய நாக்கு ராமனை கொண்டாடி பேசும்படியாகவே வால்மீகி அமைத்திருக்கார். இங்கே தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சிரகிருஷ்ணாதினதரௌ பலமூலாசனௌ தந்தௌ தாபசௌ தர்மச்சாரிணௌ புத்ரௌ தசரதஸ்ய சம்பிரதரௌ ராமலக்ஷ்மணௌ சரண்யௌ சர்வசத்வானம் சிரேஷ்டௌ சர்வதனுஷ்மதம் கந்தர்வராஜ பிரதிமௌ பார்த்திவவ்யஞ்சனான்விதௌ தேவௌ வா மானுஷௌ வா தௌ ந தர்க்கயிதுமுத்சகே. ராமன் லக்ஷ்மணன் அவளுடைய வடிவ அழகை நிறுத்தி வைக்கிறாள். அது மாத்திரமில்லை, கூடவே ஒரு பெண்ணும் இருக்காள். தருணி ரூபசம்பல்லா சர்வாபரண பூஷிதா திருஷ்டா தத்ர மயா நாரி தயோர் மத்தியே சுமத்தியமாம். இப்படி அவனுடைய அழகை வர்ணித்த உடனே ராட்சசாலுடைய குணம் என்ன? பழி வாங்கணும். பழி வாங்கிறதுக்காக புறப்படுங்கிற பொழுது அவ்வளவுதான், 14,000 பேரும் புறப்பட்டார்களாம். ராமச்சந்திரமூர்த்தி காத்துட்டு இருக்கார், தனக்கு யாராவது கிடைப்பார்களா என்று. தான் லக்ஷ்மணனோடு கூட சீதையை காவல் வைத்துவிட்டு தான் புறப்பட்டு வருகிறார். ராமனுக்கும் 14,000 ராட்சசர்கள், கரன், தூஷன், திரிசரஸ் இவர்களுக்கு நடக்கிற யுத்தம் ஆச்சரியமானது. ஒரே ராமன் இத்தனை பேர், எத்தனை சொல்லி கேட்காது இருக்கிற அந்த ராட்சசர்கள் பலமாய் மேலே மேலே எடுத்து வருகிறார்கள். ஐயா ராட்சசர்களே, உங்கள் வழிக்கு நாங்கள் வரல, எங்கள் வழியில வந்தவாளை நாங்கள் தண்டிக்காமல் விடமாட்டோம் என்று சொல்லி பகவான் ஆயுதங்களை பிரயோகம் பண்றார். 1, 10, 100, 1000, 10,000 கோடி ஒரு பானத்திலிருந்து வருகிறது. அந்த ஆச்சரியத்தை காண முடியாமல் தேவர்களும் காண முடியாத அப்பேற்பட்ட வீர பராக்கிரமத்தோடு பகவானை அந்த இடத்திலே பார்க்கிறோம். அதை சொல்றார், ருத்ரேனைவ வினிர்தக்தம் ஸ்வேதாரண்யே இவந்தகா. ராமன் இல்லே, சத்வகுணத்தோடு சிரித்து பேசின ராமன் இப்பொழுது ருத்ரனாகவே இருக்கிறார். அந்தகாசுரனை வதம் பண்ணுவதற்காகவே இருந்த அந்த பரமேஸ்வரனே இங்கு இருக்கிறாரோ என்று சொல்லும்படியாய் ஆயிற்று. அந்த 14,000 பேரை அத்தனை பேரும் துவம்சம் பண்ணி அவள் இருக்கிற இடம் தெரியாமல் அத்தனை பேரையும் நாசம் பண்ணிவிட்டு பகவான் வெற்றிகரமாய் திரும்பி வருகிறார். ராட்சச வதமானது முதல்ல ஜனஸ்தான வதத்தோடு ஆரம்பமாயிற்று. அங்கிருந்து வருகிற பொழுது தேவி கவலைப்பட்டாள். என்ன நடக்குமோ, ஏதோ சொல்லிவிட்டேனே, சுவாமி சத்தியம் பண்ணினார், அது நடக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டேனே, இப்போ போகியிருக்காரே யுத்தத்திலே, ரிஷிகளுடைய வாக்கியத்தை பரிபாலனம் பண்ண போயிருக்காரே, நல்லபடியாய் வரணுமே என்று சீதா தேவி கவலைப்பட்டிருக்கிற பொழுது தூரத்திலே வருகிறார். தம் திருஷ்டுவா சத்ருகல் தாரம் மகர்ஷீணாம் சுகாபகம் பபுவ கிருஷ்ணா வைதேகி பர்த்தாரம் பரிஷேஷ்வஜே. ஓடி போய் ஆலிங்கனம் பண்ணிக்கிட்டாளாம். ரிஷிகளுக்கு நடுவிலே இத்தனை பேரும் கொண்டாடும்படியான பிரபு இருக்கிற போது அவரை பார்த்து அவர் உடம்பு புண்பட்டிருக்கோ, இத்தனை பானங்களால் தொலைபட்டிருக்கோ என்று ஆஸ்வாசப்படுத்துவது போலவே தேவி தன்னை மறந்து காடாலிங்கனம் பண்ணி கொண்டாள்கிறார். தத்தோ ராமஸ்து விஜயீ பூஜ்யமானோ மகர்ஷிபிஹி. இப்படி பிரவிவேஷ ஆசிரமம் வீரஹ லக்ஷ்மணேனாபி அபிவாதிதா அபிவாதிதா. அண்ணாவை கொண்டாடி லக்ஷ்மணன் நமஸ்காரம் பண்றான். இவ்வளவு பெருமையோடு கூடவே கரதூஷணாதிகளை வதம் பண்ணி விட்டிருக்கிற பொழுது அங்கிருந்து ஒருவன் போனான், ராவணன் இடத்துல போனான். அகம்பனன் என்று இந்த இடத்துல ஜனஸ்தானத்திலே நடந்த வதத்தை பத்தி சொன்னான். அவன் கேட்டான் ராவணன், எப்படிடா ஒருவன் 14,000 பேரு அழிக்க முடியும்? அழிக்க முடியுமா? ஒரு ராமனா இருந்தான் ஐயா. ஏன ஜகச்சந்தி ராட்சசா பயகர்ஷிதாஹ தேன தேன ஸ்வபஷ்யந்தி ராமமேவாக்ரதஸ்திதம். எந்த இடத்துல திரும்பினாலும்